ஒரு டயட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய உடல் நிலை எப்படி இருக்கு, உள்ளுறுப்புகளுடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி டயட் ஆரம்பிக்கிறது தான் கரெக்டு. குறிப்பாக பேலியோ டயட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாம் என்ன சொல்கிறோம், ரத்த பரிசோதனை எடுத்துட்டு அந்த பரிசோதனை முடிவுகளை நம்மளுடைய ஆரோக்கியம் நல்வாழ்வு குழுவில் பதிஞ்சு அவங்க கொடுக்குற டயட்டை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுடைய உள் உறுப்புகளுடைய அளவுகள் என்ன, அதோடைய ஆரோக்கியம் என்ன, நமக்கு ஏதாவது ஆட்டோ இம்யூன் டிசார்டர் அல்லது தொற்றா நோய்கள் ஏதாவது இருக்கா, உள் உறுப்புகளில் ஏதாவது இன்ஃப்ளமேஷன் இருக்கா, இதயத்தில் ஏதாவது அடைப்பு இருக்கா, இது மாதிரி பல காரணிகள், சர்க்கரை வியாதி இருக்கா, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டயட் பேட்டர்ன் நம்ம ஃபாலோ பண்ணுறது சரியாக இருக்கும். அந்த டயட் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னா, குறைமாவு, நிறை கொழுப்பு, சரியான அளவு புரதம், இப்படி தான் இருக்கும். பட் இருந்தால் கூட ஒரே டயட்டு எல்லாருக்கும் பொருந்தாது. அவங்களுடைய ரத்த பரிசோதனையுடைய அளவுகளுடைய சேஞ்சஸ் படி அது மாறும். ஸோ ரத்த பரிசோதனையை எடுத்துட்டு டயட் ஃபாலோ பண்ணுறது தான் சரியான முறை. ஸோ என்னென்ன மாதிரியான ரத்த பரிசோதனைகள் எடுக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். கம்ப்ளீட் பிளட் கவுண்ட், அதில் ஒரு முப்பத்தி நாலு வேல்யூஸ் வரும், அதை பார்க்கணும். டயபெட்டிக் ப்ரொஃபைலில் குறிப்பாக ஹெச்பிஏஒன்சி அப்படின்ற அளவுகளும், plasma insulin, fasting insulin, insulin resistance, fasting sugar, இது எல்லாமே பார்க்கணும். கிட்னி ப்ரொஃபைலில் குறிப்பாக urea, uric acid, BUN BUN creatinine ratio, micro albumin, கிட்னியோடைய filtration ரேட்னு சொல்லப்படுற இஜிஎஃப்ஆர், இது எல்லாத்தையும் பார்க்கணும். கணையத்தில் சீரம் அமிலேஸ், சீரம் லைப்பேஸ், இது ரெண்டையும் பார்க்கணும். லிவர் ப்ரொஃபைலில் bilirubin, S G O T, S G P T, alkaline phosphate, G G T, total protein, albumin, A S T, A L T, மஞ்சள் காமாலை கொரோனா வைரஸ் தாக்குதல், இது எல்லாத்தையும் லிவர் ப்ரொஃபைல்லையும் நம்ம பார்க்கணும். லிபிட் ப்ரொஃபைல்னு சொல்லப்படுற கொழுப்பு அளவுகள், total cholesterol, triglyceride, L D L, H D L, குறிப்பாக எல்டிஎல்ல small L D L, V L D L, நான் ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால், இதோட அளவுகளையும் ரேஷியோகளையும் பார்க்கணும். கார்டியாக் ரிஸ்க் மார்க்கரில், அதாவது இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக internal inflammation, H S C R P, lipoprotein L P A அப்படின்றதையும் பார்க்கணும். தைராய்டு ஹார்மோனில் பார்த்தீங்கன்னா T S H, T three, T four இதோடைய அளவுகளை பார்க்கணும். வைட்டமின் ப்ரொஃபைலில் ரொம்ப குறிப்பாக பார்க்க வேண்டியது விட்டமின் டி த்ரீயும் விட்டமின் பி டுவெல், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோடைய அளவுகளையும் நம்ம பார்க்கணும். முடிஞ்சால் பி சிக்ஸையும் பார்த்துக்கிறது நல்லது. சர்க்கரை நோய் நோய் இருக்கிறவங்க, மது அருந்தும் பழக்கம் இருக்கிறவங்க, புகைப்பிடிக்கும் பழ பழக்கம் இருக்கிறவங்க, ரொம்ப ஒபீஸாக இருக்கிறவங்க, இவங்க ஒரு அல்ட்ரா சவுண்டு ஸ்கேனும் பண்ணிக்கிறது நல்லது. சேர்த்து அடிஷ்னலாக இந்த மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்க, குழந்தை பேருக்காக டயட்டுக்கு வர்றவங்க, கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்கிறவங்க செய்ய வேண்டிய ஒரு சில டெஸ்ட் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அல்ட்ராசவுண்ட் அப்டமன் அண்ட் பெல்விஸ் எடுக்கும். ஆர்ஹெச்பி அப்படின்னு சொல்லப்படுற இனப்பெருக்க ஹார்மோனோட தொகுப்பு என்ன அப்படின்னு பார்க்கணும். எல்ஹெச், எஃப்எஸ், ப்ரொஜெஸ்டிரோன், ப்ரோலாக், டெஸ்டோஸ்டிரோனுடைய டோட்டல், ஈஸ்ட்ரோடியால், இது எல்லாத்தையுமே பார்க்கணும். இது பார்த்தோம்னா அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரியான ஒரு வேல்யூஸ் கிடைக்கும். இந்த மாதிரி அனைத்து இரத்த பரிசோதனைகளையும் நாம் ஒரு டயட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டயட்டை வாங்கி பண்ணுறது தான் சரியான முறை. ஏதோ நாம் வந்து குறை மாவு நிறை கொழுப்புன்னு சொல்கிறோம் அப்படின்றதுக்காக நீங்களாவே ஒரு டயட்டை ஃபாலோ பண்ணாதீங்க. அது உங்களுடைய உள் உறுப்புகளில் ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஒரு சிலருக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் ரிசல்ட் கூட கொடுக்கலாம். பட் குறிப்பாக அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, ஆனால் அது தெரியாமலே டயட் ஃபாலோ பண்ணுறது தப்பு. இலவசமாக செயல்படுற நம்ம குழு இதுக்காக தான் இருக்குது. நம்ம குழுவில் பதிஞ்சு அதுக்கேற்ற மாதிரியான டயட்டை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.